Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய துணையுடன் நீ சேர்வாயா மாட்டாயா என்ற பல குழப்பங்களுக்கு மத்தியில் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் அப்பா உன்னிடத்தில் இன்று வெளிப்படையாகவே பேசுவதற்காகத்தான் உன்னை தேடி நானே வந்துள்ளேன். தேடி வந்த என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. இப்பதிவு உன் கண்களில் படுகிறது என்றால் நிச்சயமாக உன்னுடைய துணை உன்னுடன் சேருவதற்கான நேரம் வந்ததால் மட்டுமே. ஆம், உன் அப்பா என்றும் பொய்யுரைத்ததில்லை, உண்மையைத்தான் கூறுகின்றேன். கூடிய விரைவில் உன்னுடைய துணையை நீ அடைவாய். உன்னுடைய காத்திருப்புகளும் தவிப்புகளும் அத்தனையும் வீண் போகாது. நீ இத்தனை நாட்களாக பல ஏமாற்றங்களை சந்தித்துள்ளாய், பல துரோகங்களை சந்தித்துள்ளாய், பல நபர்களை உன் வாழ்க்கையில் இழந்துள்ளாய். இழந்தவர்கள் அத்தனை பேரையும் நீ ஒரு நாளும் கேட்டதில்லை. ஆனால் இப்பொழுது இருக்கும் உன்னுடைய துணையை மட்டும் என்றுமே இழந்துவிடக்கூடாது என்பதில் நீ மிக உறுதியாக இருக்கின்றாய். ஏனென்றால் அவர்தான் உன்னுடைய உயிர், அவர்தான் உன்னுடைய உலகம் என்று நீ வாழ்ந்து வருகின்றாய். அவர் இல்லாமல் ஒரு அணுவும் உன்னுள் அசையாது என்பதனை நீ தீர்க்கமாக நம்புகின்றாய். கவலை கொள்ளாதே, இப்படி அன்பு செலுத்த இவ்வுலகில் யாரும் இல்லை. உன் மீது அன்பு காட்டவும் அக்கறை செலுத்தவும் அந்த நபரை தவிர வேறு ஆள் இல்லை. நீ கஷ்டம் என்று வரும்பொழுது அழுகாதே என்று சொல்லும் ஒரே நபர் உன்னுடைய துணைதான். ஆனால் பல காரணங்களால் நீ அவரை பிரிந்து விடுவோமோ என்ற பயம் உனக்குள் இருக்கின்றது. நிச்சயம் உன்னுடைய துணையை நீ விரைவில் சேர்வாய். அவருடன் இணைந்து ஒன்றாக சந்தோஷமாக நீ வாழ்க்கையை வாழ்வாய். இது உன் அப்பாவின் உத்தரவு. போதும், நீ கஷ்டப்பட்டது அனைத்தும் போதும். நீ கண்ணீர் விட்டு அழுதது அத்தனையும் போதும். இனி வருங்காலம் உனக்கு வசந்த காலமாகவே இருக்க போகின்றது. உன்னுடைய கஷ்ட காலம் அனைத்தும் கடந்த காலமாக மாறப்போகின்றது. இனி வரும் நாட்களில் நீ சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க போகின்றாய். வாழ்க்கை முழுவதும் வலியும் வேதனையும் நிரம்பி இருக்கின்றது என்று புலம்பிய நீ சந்தோஷங்களாய் உன் வாழ்க்கையை பூர்த்தி அடைய போகின்றாய். இந்த வாழ்க்கைக்கு என்ன குறைச்சல் என்று நீயே கேட்பாய். நான் கேட்டதையெல்லாம் என் அப்பன் முருகன் எனக்கு தந்து விட்டான். இனி என் வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே தேவையில்லை. என்னுடைய துணையை என்னிடத்தில் தந்துவிட்டார் என்று ஆனந்த கண்ணீருடன் என் ஆலயம் வந்து நீ என்னிடம் நன்றி கூறுவாய். சந்தோஷமாக இரு. நீ நினைத்தது அத்தனையும் நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.